Tiruvannamalai மாவட்டம் செங்கம் அடுத்த புதிய குயிலும் பகுதியில் மறைந்த தேமுதிக தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான பசிப்பினி தீர்த்த பொன்மனவள்ளல் புரட்சிக் கலைஞர் கேப்டன் அவர்களின் பத்தொன்பதாவது நாள் நினைவேந்தல் நிகழ்ச்சி அனுசரிக்கப்பட்டது. தண்டபாணி, ராகுலன், தணிகைமலை, ஆரியசங்கரன் மற்றும் Kuyilam cable T V operator Gopi தலைமையில் கேப்டன் அவர்களின் பத்தொன்பதாவது நாள் நினைவேந்தல் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களின் உருவப்படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினர். பின்னர் குயிலும் பௌராட்சியில் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ராமு, மணிகண்டன், முத்து, அள்ளிமுத்து, நாராயணன், குணசேகரன், வெங்கடேஷ், ராஜீவ்காந்தி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.